தூய்மை பணியாளர்களின் இந்த பிரச்சனைக்காக ஒரு பதிவு. ஓகே, 13 நாட்களாக போராடிய தூய்மை பணியாளர்களுக்கு இன்னும் உங்களால் கரெக்டான தீர்வுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்க முடியவில்லை. அவர்களை கைது செய்யும் அளவிற்கு வந்துவிட்டீர்கள். ஒரு சின்ன குப்பையை சுத்தம் செய்யும் விஷயத்தில் கூட உங்களால் உடனடியாக முடிவு எடுக்கும் அளவுக்கு திறமை இல்லாதவர்களாக ஆட்சி நடத்துகிறீர்கள். ஓகே, அதே சமயம் அவர்கள் போராட்டத்தினால் தடைப்பட்டு நிற்கும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள குப்பை கூளங்களை இந்த 13 நாட்கள் அந்த வேலை தடைபடாமல் இருப்பதற்கு மாற்று ஏற்பாடு என்ன செய்துள்ளீர்கள்? அதற்கு என்ன சிந்தித்திருக்கிறீர்கள்? இந்த திறமையாவது உங்களுக்கு இருக்கிறதா? இதற்கு பதில் சொல்லுங்கள். அதே சமயத்தில் ஒரு விழா காலங்களில் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மக்கள் சென்று வருவதற்கு பேருந்து வசதி அதிகமாக தேவைப்படுகிறது. அந்த சமயம் உடனடியாக மாற்று ஏற்பாடு செய்து அதிக பேருந்துகளை நிர்வகித்து செயல்படுத்துகிறீர்கள். அது மட்டும் எதற்காக உடனடியாக செய்கிறீர்கள்? ஏனென்றால் அதன் மூலம் கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வருகிறது என்பதால் உடனடியாக மாற்று ஏற்பாடு செய்து பேருந்துகளை அதிகப்படுத்துகிறீர்களா? அப்படி என்றால் இப்போ குப்பை கூளங்களை அகற்றுவதற்கு மாற்று ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். இல்லை என்றால் தூய்மை பணியாளர்களின் கேள்விகளுக்கு 13 நாட்கள் பெண்டிங் இழுக்காமல் உடனடியாக தீர்வு சொல்லியிருக்க வேண்டும். இந்த சைடில் பொதுமக்கள் பாதிப்படைந்திருந்த தெரு ஓரங்களில் குமிந்து கிடக்கும் குப்பைகளுக்கு என்ன பதில் சொல்வீர்கள்?